அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோவில்களில் முக்கியமாக சொல்லப்படுவது பழனிமலையாகுங்க. இந்த பழனிமலை என்று பெயர் வருவதற்கு என்ன காரணம், பழனிமலையில் நவபாசன சிலையில் ஒளிந்திருக்கக்கூடிய ரகசியங்கள் என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க வேணும்னு விரும்பக்கூடியவங்க இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சரியான தீர்வு கிடைக்குங்க. முருகனின் அறுபடை வீடுகளில் மிகவும் சிறப்புக்குரியதாக சொல்லப்படுவது பழனி முருகன் கோவில் ஆகுங்க. மற்ற 5 தலங்களிலுமே சுப்பிரமணிய என்ற பெயருடன் அருள்பாலிக்கக்கூடிய முருகப்பெருமான் பார்த்திங்கன்னா இந்த தலத்தில் மட்டுமே கையில் தந்தத்துடன் தண்டாயுதபாணி என்ற திருநாமத்தால் அழைக்கப்படுறாருங்க. இங்கே இருக்கக்கூடிய மூலவர் சிலை பார்த்திங்கன்னா போகர் உள்பட 81 சித்தர்களால் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லலாங்க. நவபாசன சிலை பார்த்திங்கன்னா பழனி தவிர தமிழகத்தில் கொடைக்கானல், சிவகங்கை, தேவிப்பட்டினம் ஆகிய இடங்களில் நவபாசன சிலைகள் இருக்குதுன்னு சொல்லலாங்க. பழனி முருகன் கோவிலில் இருக்கக்கூடிய மூலவர் சிலை பார்த்தோம்னா பல விதமான மூலிகைகளை கொண்டு போகர் தனது கையால் செய்த சிலை என்றும் சொல்லப்படுதுங்க. ஆனால் முருகனுடைய தலையில் இருக்கக்கூடிய ருத்ராட்ச மாலை, கண், மூக்கு, வாய், கை விரல்கள் என அனைத்துமே உளி கொண்டு செதுக்கியது போல காட்சி தருவது இந்த சிலையில் இருக்கக்கூடிய மற்றொரு தனிச்சிறப்பாகவும் சொல்லப்படுதுங்க. பழனி மலையில மூலவராக இருக்கக்கூடிய தண்டாயுதபாணி சாமியின் சிலை பார்த்தீங்கன்னா நவபாசனத்தினால செய்யப்பட்டதாகுங்க. இது போகர் என்னும் சித்தரால் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லலாங்க. ஆனால் இந்த நவபாசன சிலை உருவாக்கப்பட்டது கிட்டத்தட்ட 2500 ஆண்டுகளுக்கு முன் உருவாக்கப்பட்ட ஒரு சிலை இன்று வரை மருத்துவ குணம் மாறாமல் இருக்குதுன்னு சொல்லலாங்க. தமிழ் கடவுளான முருக பெருமானுடைய சிலை பார்த்தீங்கன்னா நவபாசனம் என்று சொல்லக்கூடிய இந்த 9 வகையான பொருட்கள் மட்டும் இல்லாமல் 4000க்கும் அதிகமான மூலிகையால் செய்யப்பட்டதுன்னு சொல்லலாங்க. ஆனால் இவை பொதுவாக நவபாசனன்னு அழைக்கப்படுதுங்க. தெய்வத்தினுடைய உத்தரவின் பேரில் போகர் என்னும் சித்தர் இந்த நவபாசன சிலையை செய்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த சிலையை செய்வதற்கு போகர் எடுத்துக்கொண்ட காலம்னு பார்த்தோம்னா 9 ஆண்டுகள்னு சொல்லலாங்க. இந்த சிலை செய்ய பயன்படுத்தப்பட்ட 9 வகையான பாசன பொருட்களும் 9 வகையான இயற்பியல் மற்றும் வேதியியல் தன்மைகளை கொண்டதுன்னு சொல்லப்படுதுங்க. பழனி முருகன் சிலையில் சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய 9 நவபாசன பொருட்கள் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுமே நவ கிரகங்களுடன் தொடர்புடையதுன்னு சொல்லலாங்க.
ஒவ்வொரு பொருளுமே ஒரு நவகிரகத்தின் தன்மையை கொண்டதாகவும் இருக்குதுங்க. இதனால் பழனி முருகனை வழிபட்டால் நவகிரகங்களையும் வழிபட்ட பலனையும் பெறலாங்க. நவகிரகங்களின் தோஷங்களும் விலக பழனி முருகனை வழிபட்டாலே அனைத்து தோஷங்களும் விலகிவிடணும் சொல்லலாங்க. ஒரு சமயத்தில் பார்த்தீங்கன்னா கைலாயத்தில் பழனி மலையும் இடும்பன் மலையும் சிவகிரி சப்தகிரி என்ற இரண்டு மலைகளாக இருந்ததாகவும் சொல்லலாங்க. இறைவன் பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு மலைகளுமே அகத்தியருக்கு தந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த இரண்டு மலையுமே பொதிகைக்கு கொண்டு வருமாறு அகத்தியர் இடும்பனிடம் கட்டளையிடுறாருங்க. இடும்பன் அந்த இரண்டு மலைகளையுமே கொண்டு வராருங்க. பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மலையுமே சிவகிரியும் சப்தகிரியும் அவர் தூக்கி செல்லும் வழியில் களைத்து போய் பழனி மலையும் இடும்பன் மலையும் இருந்த இடத்துல அவற்றை இறக்கி வைத்தர்றாருங்க. முருகப்பெருமானுடைய அருளால் அந்த இரண்டு மலைகளுமே அந்த இடத்திலேயே நிலைத்து விடுதுங்க. பழனி தண்டாயுதபாணி சாமி கோவில் அல்லது பழனி முருகன் கோவில் என்பது முருகனது சிறப்புடைய கோவில்களில் ஒன்றாகவும் சொல்லலாங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா மதுரையிலிருந்து 115 கிலோமீட்டர் மேற்கே உள்ள பழனி மலையில் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. இங்கே இருக்கக்கூடிய முருகன் சிலை போகர் என்னும் சித்தரால் உருவாக்கப்பட்டது ஆகுங்க. இந்த முருகன் கோவில் குன்றின் உச்சியில் அமைஞ்சிருக்கக்கூடிய முருகன் கோவில்னு சொல்லலாங்க. இது அறுபடை வீடுகளில் ஒன்றாகவும் இருக்குதுங்க. போகர் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரபலமான சித்தரனும் சொல்கிறாங்க. இவர் நவபாசன முருகன் சிலையை செய்து மிகச் சுவையான தகவலாகவும் சொல்லப்படுதுங்க. அகத்தியர் தன்னை நாடி வருவோருக்கு பஸ்பம் வில்வை போன்ற மருந்துகளை அளித்து நோயை குணப்படுத்தி வந்தாருன்னு சொல்லலாங்க. போகரோ நவபாசனம் கொண்டு செய்த வில்வைகளை தன்னை நாடி வருவோருக்கு அளித்து வந்தாருங்க. அகத்தியர் மருந்துகளால் மக்கள் சீக்கிரமாக குணமடைந்தாங்களாம். ஆனால் போகரின் மருந்துகளுக்கு வீரியம் அதிகமான இருந்ததால் மக்கள் அதிகமாக உயிர்ந்து இருந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இதை கண்ட போகர் பார்த்தீங்கன்னா நவபாசனத்தினால ஒரு சிலை செய்து அந்த மீது சந்தனத்தை பூசி அதிலிருந்து ஒரு குண்டுமணி அளவுக்கு வில்வையாக தன்னை நாடி வருவோருக்கு அளித்து நோயை குணப்படுத்த வந்தாருன்னு சொல்லலாங்க. பழனிமலையில் வழங்கி வரும் ஒரு செவ்வழி செய்தியாகவும் சொல்லப்படுதுங்க. முருகனுடைய சிலை பார்த்தோம்னா நவபாசனத்தினால சித்தர்களின் ஒருவரான போகரால் செய்யப்பட்டதுன்னு சொல்லலாங்க. நவபாசனம் எனப்படுவது 9 வகையான நச்சு பொருட்கள் சேர்ந்த கலவையாகுங்க. இந்த நவபாசன சிலை மீன்களை போன்ற செதில்களை கொண்டதாகவும் சொல்லலாங்க. தற்பொழுது இந்த சிலை சிறிது பழுதடைந்திருப்பதால் இரவு நேரத்தில் இந்த சிலையின் மீது முழுவதுமாக சந்தனம் பூசப்பட்டு, அதாவது சந்தன காப்பு செய்யப்பட்டு காலையில் விஸ்வரூப தரிசனம் காணும் அனைத்து பக்தர்களுக்குமே சிறுவில்லை பிரசாதமாக கொடுக்கப்படுதுங்க. இது மிகச்சிறந்த மருந்தாகவும் இருக்குதுங்க.
பழனி தண்டாயுதபாணி சிலைக்கு ஒரு நாளைக்கு 6 முறை அபிஷேகம் நடைபெறுங்க. நல்லெண்ணெய், விபூதி, சந்தனம், பஞ்சாமிர்தம் ஆகிய 4 பொருட்கள் மட்டுமே சிலை முழுவதும் படும் வகையில் அபிஷேகத்துக்கு பயன்படுத்தப்படணும்னு சொல்லலாங்க. மார்கழி மாதத்தில் மட்டும் பன்னீர் பால் கொண்டு அபிஷேகம் நடத்தப்படுங்க. ஒரு அபிஷேகம் என்பது 5 முதல் 7 நிமிடத்திற்குள் முடிந்து விடுதுங்க. ஒரு முறை அபிஷேகமோ அலங்காரமோ செய்து முடித்து விட்டால் மீண்டும் அடுத்த அபிஷேகம் நடைபெறும் வரை மாலை அணிவிப்பது, அர்ச்சனை செய்வது என்பது கிடையாதுங்க. பழனி முருகனுடைய சிலையின் மார்பில் இரவு நேரத்தில் வட்ட வடிவில் சந்தன காப்பு வைக்கப்படுதுங்க. அதே போல் நெற்றியில் 2 புருவங்களுக்கு இடையில சிறிய சந்தன பொட்டு வைக்கப்படுதுன்னு சொல்லலாங்க. பழனி முருகன் சிலை எப்பொழுதுமே உஷ்ணத்தன்மையோடு காணப்படுவதால் அவ்வாறு சந்தன காப்பு செய்யப்படுதுன்னு சொல்லலாங்க. காலை நேரத்தில் நட திறக்கும் போது அந்த உஷ்ணத்தால் முருகனுடைய சிலை முழுவதுமாக வியர்வை துளிகளால் காணப்படணும் சொல்லலாங்க. இந்த முருகன் சிலை மீது வியர்த்த நீர் அபிஷேக நீருடன் கலக்கப்பட்டு காலை நேரத்தில் அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கப்படுதுங்க. முருகனுடைய சிலையில் வியர்த்த நீர் கலந்த தீர்த்தம், முருகனின் திருமார்பில் இரவு நேரத்தில் சாத்தப்படும் சந்தனம் ஆகியவை அனைத்தும் ஒரு விதமான நோய்களை தீர்க்கக்கூடிய மருந்தாகவும் சொல்லலாங்க. விஷம் என குறிக்கப்படும் பொருட்களால் செய்யப்பட்ட சிலை மீது இரவில் வைக்கப்படும் பொருட்களால் காலை நேரத்தில் மருந்தாக மாறுவது இன்றளவும் பழனியில் நடந்து வரக்கூடிய அதிசயமாகவும் சொல்லலாங்க. அதே போல் பாசனம் என்றால் விஷத்தன்மை கொண்ட பொருள் என்று அர்த்தமாகுமாங்க. 9 வகையான விஷத்தன்மை கொண்ட பொருட்களை பிரதானமாக வைத்து செய்யப்பட்டதே நவபாசன சிலையாகுங்க. பாசனம் என்பது மொத்தம் 64 வகைன்னு சொல்லலாங்க. இவற்றில் நீலி என்ற பாசனம் பார்த்திங்கன்னா மற்ற 63 வகையான பாசனங்களின் நச்சுத்தன்மையும் முறித்துவிடும் தன்மை கொண்டதாகுங்க. பழனி முருகன் ஆண்டி கோலத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலிச்சிட்டு வராருன்னு சொல்லலாங்க. அறுபடை வீடுகளில் முதல் வீடான பழனி மலை ஆகுங்க. போகர் இகப்பரத்தில் இருக்கும்போது தன்னுடைய மனைவிக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதற்காக முருகப்பெருமானை மேற்கு திசை நோக்கி பிரதிஷ்டை செய்தாருன்னு சொல்லலாங்க. இதனால் மலைநாட்டில் உள்ளவர்களுக்கு பழனி முருகன் குல தெய்வமாகவும் இருக்கிறாருங்க. அதே போல் கல்லில் சிலை செய்து பிரதிஷ்டை செய்து கட்டிய எத்தனையோ கோவில்கள் சிதலடைந்து போயிலுமே நவபாசனத்தில் சிலை செய்த இந்த கோவில் பார்த்திங்கன்னா மேலும் மேலும் வளர்ந்து கொண்டு இருப்பதற்கு காரணம் சித்தர்களின் மகிமைதான்னு சொல்லலாங்க. அதே போல் பழனி தண்டாயுதபாணி சிலைக்கு இடது பக்கத்தில் ஒரு சின்ன மரகத லிங்கம் காணப்படுதுங்க. அவரை தரிசிக்க வலது பக்கமாக சென்று தீபம் காட்ட வேணுங்க. ஏனென்றால் தீப ஒளி இல்லாமல் அந்த லிங்கத்தை தரிசிக்க முடியாதுங்க. பழனியில் 2 மரகத லிங்கம் காணப்படுதுங்க. ஒன்று முருகன் சன்னதியில் இருக்குதுங்க. இன்னொன்று பார்த்தோம்னா போகர் சமாதியின் மேல் இந்த இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த இரண்டையுமே போகர் பூஜை செய்ததாகவும் சொல்லப்படுதுங்க.
பழனி முருகனுடைய நவபாசன சிலையை அம்பாள், முருகன், அகத்தியர் இவர்களுடைய உத்தரவுக்கு பிறகுதாங்க போகர் இப்படி ஒரு சக்தி வாய்ந்த சிலையை செய்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இதற்காக 4000க்கும் மேற்பட்ட மூலிகைகளை பல இடங்களில் சென்று தேர்வு செய்து போகர் கொண்டு வந்தாருன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் 81 சித்தர்கள் இந்த நவபாசனத்தை போகர் சொன்னபடி தயார் செய்தாங்களாமா. பழனி முருகன் சிலையை சுற்றி எப்பொழுதுமே ஒரு விதமான சுகந்த மனம் வீசிக்கொண்டே இருக்குமாமா. பழனி தண்டாயுதபாணியோட விக்கிரகம் பார்த்திங்கன்னா மிகுந்த சூடாகவே இருக்குமாங்க. அதனால தான் இரவு முழுவதுமே அந்த விக்கிரகத்திலிருந்து நீர் வெளிப்படுதுன்னு சொல்லலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank.